கடலா கடல் அலையா? புதுச்சேரி மாசி மக பெருவிழா. புதுச்சேரி மாநிலத்தில் நடைபெறும் விழாக்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது மாசி மக பெருவிழா. நூற்றாண்டை கடந்தும் இடைவிடாது தொடர்ந்து நடந்து வரும் இந்த விழாவில் புதுச்சேரி மற்றும் தமிழகத்து கோயில்களின் உற்சவ மூர்த்திகள் வங்க கடலோரத்தில் திரளாக எழுந்தருள்வார்கள். இந்த தெய்வங்களை தரிசித்து வணங்க லட்சக்கணக்கில் இங்கே பக்தர்கள் கூடுகின்றனர். மக்கள் கூட்டம் கடலா கடல் அலையா என்ற அளவிலே வியப்பளிக்கின்றது. இதில் புதுச்சேரி மணக்குள விநாயகர், தீவனூர் பொய்யாமொழி பிள்ளையார், புதுச்சேரி வேதபுரீஸ்வரர், செஞ்சி சிங்கவரம் ரங்கநாதர், மயிலம் முருகப்பெருமான், மேல்மலையனூர் அங்காளம்மன் என புகழ்பெற்ற தெய்வங்கள் இரு மாநிலத்தின் பழம்பெரும் ஆலய உற்சவ மூர்த்திகள் அனைவரும் வங்க கடற்கரையில் எழுந்தருள அங்கே தீர்த்தவாரி நடக்கும். இதன் பின்பு அனைத்து தெய்வங்களும் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருட்காட்சி தருவார்கள். இந்த ஆன்மீக காட்சியை காண தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் அயல் நாடுகளிலிருந்தும் பக்தர்கள் லட்சக்கணக்கில் வந்து வழிபடுவார்கள். இந்த அரிய விழாவை காணும் வாய்ப்பினை Temples World channel நேயர்களுக்காக இப்பதிவின் வழியே வழங்குவதில் பெருமை கொள்கின்றது. அனைத்து தெய்வங்களையும் தரிசனம் செய்யுங்கள், அனைவரின் அருளையும் பெறுங்கள். இந்த சிறப்புமிக்க மாசிமக பெருவிழா நடைபெற மூல காரணமாக விளங்குவது புதுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் திருக்கோயில் என்பது பலரும் அறிந்திராத செய்தியாகும். ஏறக்குறைய 230 ஆண்டுகளுக்கு முன்பு புதுவையை அடுத்துள்ள வைத்திக்குப்பம் என்ற கடலோர கிராமத்திலே பெரிய கருங்கல் தொட்டி ஒன்று கரை ஒதுங்கியது. அப்பகுதி வாழ் மீனவர்கள் அதை திறந்து பார்த்தபோது அதன் உள்ளே ராமன், சீதை, லக்ஷ்மணன், அனுமன், நந்தகிருஷ்ணன், சந்தானகிருஷ்ணன், வேணுகோபாலன், சக்கரத்து ஆழ்வார் ஆகியோரின் எழில்மிகு திருவுருவ விக்கிரகங்கள் நன்கு பதனம் செய்து வைக்கப்பட்டிருந்தன. இவை பழமையானவை என்பதற்கு சான்றாக கோதண்டராமர் விக்கிரகத்தின் அடிப்புறத்தில் ஜடிபந்தனம் செய்த நாள் அட்சய ஆண்டு ஆ ரு ஆ முத்தைய செட்டியார் என்ற குறிப்பு உள்ளது. இதன் காலம் கிபி 1728ஆம் ஆண்டு என ஆய்வாளர்கள் உறுதி கூறுகின்றனர். இவற்றை புதுவை நகர சான்றோர்கள் வரதராஜ பெருமாள் கோயிலுக்கு அளித்தனர். இந்த திவ்ய விக்கிரகங்கள் கிடைத்த வைத்திக்குப்பம் கடற்கரை பகுதியிலே ஆண்டுதோறும் மாசிமக பெருவிழா நடைபெற வேண்டுமென பொதுமக்கள் பலரும் விரும்பினர். இந்த விருப்பத்திற்கு ஏற்ப வரதராஜ பெருமாள் கோயிலின் நிர்வாக தலைவராக இருந்த கலவை கிருஷ்ண செட்டியார் அவர்கள் கிபி 1902ஆம் ஆண்டில் முதன் முதலாக இவ்விழாவை தொடங்கி வைத்தார். அது இன்றும் இடைவிடாது தொடர்வது தெய்வ அருள்தானே. இந்த சிறப்புமிக்க திருக்கோயில் புதுச்சேரி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ளது. ஒரு காலத்தில் இது தொண்டை நாட்டில், இடைக்காலத்தில் நடுநாட்டில் சோழ, பாண்டிய, பல்லவ, ராஷ்டிரகூட, மராத்திய நாயக்கர்கள் ஆட்சிக்கு உட்பட்ட தலமாகவும் விளங்கியதை வரலாறு நமக்கு எடுத்து காட்டுகின்றது.
இந்த கோயில் தெய்வங்கள் புகலிடமாகவும் விளங்கியதை வரலாறு கூறுகின்றது. பிரெஞ்சு ஆட்சியாளர்களின் ஆக்கிரமிப்புகளுக்கு இரையான புதுவை வேதபுரீஸ்வரர் கோயிலின் எஞ்சிய சிலைகளும், முகமதியர் படையெடுப்பின் போது தீவனூரில் உள்ள லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் விக்கிரகங்களும், ஆற்காடு நவாப் படையெடுப்பின் போது செஞ்சி அரசுக்கு உட்பட்ட கோயில் விக்கிரகங்கள் அனைத்துமே இந்த கோயிலில் வைத்து பாதுகாக்கப்பட்டதன் மூலம் இக்கோயிலின் தொன்மையை நாம் அறிய முடிகின்றது. இதற்கான நிலவறை இன்றும் இக்கோயிலுள் உள்ளது. புதுச்சேரி நகரில் மகாத்மா காந்தி சாலையில் இக்கோயில் அமைந்துள்ளது. இதன் அருகில் புகழ்பெற்ற ஸ்ரீ வேதபுரீஸ்வரர் திருக்கோயிலும் அமைந்துள்ளது. வரலாற்றை தெரிந்து கொண்டோம். இனி இங்கே வங்க கடற்கரையோரத்திலே எழுந்தருளி இருக்கும் அனைத்து தெய்வங்களையும் தரிசிக்கலாம் வாருங்கள். இந்த தெய்வங்கள் பெரும்பாலும் பிற்பகல் வரை காட்சி தந்து தங்கள் திருக்கோவில்களுக்கு திரும்புவார்கள். மயிலம் முருகன், சிங்கவரம் ரங்கநாதர் போன்ற உற்சவ மூர்த்திகள் மாலை 5 மணி அளவில் புறப்பட்டு பல்வேறு இடங்களுக்கும் சென்று 2 நாட்கள் கழித்து தங்கள் திருக்கோயில்களுக்கு திரும்பும். தீவனூர் பொய்யாமொழி விநாயகர் சுயம்பு மூர்த்தியாவார். செஞ்சி சிங்கபுரம் ரங்கநாதர் மலைக்கோயில் பட்டாச்சாரியார் மாசி மகம் பற்றியும் ரங்கநாதர் பற்றியும் கூறுவதை கேட்போம்.
மகத்திற்கு பெருமாள் செஞ்சியில் மகத்திற்கு 3 நாட்கள் முன்னதாகவே கிளம்பி செஞ்சி திண்டிவனம் வழியாக வந்து திண்டிவனத்தில் பெருமாள் சன்னதியில் இவருக்கு வைபோகம் நடைபெற்று அங்கிருந்து கிளியனூர் கோரிமடு வந்து அடைகிறார். கோரிமோட்டிலிருந்து சாரம் வந்து சாரத்திலிருந்து பெருமாள் வசந்த மண்டப புதுவை வரதராஜ பெருமாளுக்கு சொந்தமான வசந்த மண்டபத்திற்கு வந்து தங்கியிருந்து அங்கிருந்து மறுநாள் காலை வைத்திகுப்பம் கடற்கரைக்கு வந்து தீர்த்தவாரி கண்டருளி அன்று இரவு வைத்திகுப்பம் கடற்கரையிலிருந்து புறப்பட்டு வசந்த மண்டபம் சென்றடைகின்றார். மறுநாள் அங்கிருந்து கருட சேவையாக புதுவையில் முக்கியமான திருவீதிகளில் புறப்பாடாகி மறுபடியும் அங்கு வந்து தங்கியிருந்துட்டு திருப்பி மீண்டும் மறுநாள் காலை திருமஞ்சனம் போக்குவரத்தை கண்டருளி இரவு ஊஞ்சல் சேவை நடைபெறுகிறது வசந்த மண்டபத்தில். அதன் புறப்பாடு மறுநாள் காலை சுவாமிக்கு திருக்கல்யாண வைபவம் கண்டருளப்பட்டு இங்கிருந்து செஞ்சியை நோக்கி சென்று உயர்பாளையம் நவநீத கிருஷ்ணன் கோவிலில் சென்று அங்கு திருமஞ்சன போக்குவரத்து நடைபெற்று அன்று மாலை 4 மணிக்கு புறப்பட்டு மயிலம் வழியாக சென்று மயிலம் திருக்கோவிலில் அங்கு பெருமாள் திருமஞ்சனம் போக்குவரத்தை கண்டருளி மறுநாள் அன்று இரவு மாலை புறப்பட்டு செஞ்சி செல்கின்றார்.
விழுப்புரம் மாவட்டத்தில் பிரசித்தி பெற்றது மேல்மலையனூர் அங்காளம்மன் கோயில். இது அண்மை காலமாக மாசி மகத்திலே பங்கேற்று அருள் வழங்கி வருகின்றது. மாசிமக விழாவை காண அயல் நாடுகளிலிருந்தும் பயணிகள் வருகின்றனர். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த இந்த பயணி கூறுவதை கேட்போம்.
Hello, my name is Alix. I'm from France. It's the third time I'm coming to Tamil Nadu, and I knew about this place because My partner's family lives in this village, and they told me this festival was going to happen. So I decided to come with my good friend Gayatri, and I really enjoyed the place. Even if there's a crowd, even if there's a big crowd, I feel like it's like big family energy and people are really enjoying to be here. So I wish I could have come on the morning to see the celebration with the gods going to the sea, but I will come back next time.
Mayilam Murugan மயிலத்திலிருந்து மாசி மகத்தன்று 2 நாட்களுக்கு முன்பு புறப்பாடாகி அன்று இரவு வானூர் வருவார். அங்கே மக்களால் உபசரிக்கப்பட்டு வீதியுலா நடக்கும். பிறகு மொரட்டாண்டி ஊருக்கு வருவார். பக்தர்கள் தரிசனம் செய்த பிறகு கோரிமேடு வருவார். அதன் பிறகு பழைய சாரம் சுப்பிரமணியர் திருக்கோயிலில் எழுந்தருள்வார். அங்கே அபிஷேக ஆராதனைகள் முடித்து வீதி உலா வருவார். பிறகு நேரு வீதி வழியாக மிஷன் வீதியில் அமைந்துள்ள திருமடத்தில் எழுந்தருள்வார். மறுநாள் தீர்த்தவாரிக்காக வங்க கடற்கரையில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தருகின்றார். இதன் பின் மாலை அங்கிருந்து புறப்பட்டு மிஷன் வீதிக்கு திருமடம் திரும்புவார். மறுநாள் நகர வீதியுலா, திருமடத்தில் சண்முகார்ச்சனை, ஊஞ்சல் உற்சவம் முடித்து மறுநாள் மாலை மீண்டும் சாரம் சுப்பிரமணியர் கோயிலில் எழுந்தருள்வார். அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அடுத்த நாள் காலை பரங்கனி கிராமம் செல்வார். மறுநாள் காலையில் மயிலம் திருக்கோயில் திரும்புவார். நேர்களே, இதுவரை எண்ணற்ற தெய்வங்களின் அருட்காட்சிகளை கண்டு மகிழ்ந்தீர்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து மற்ற நண்பர்களுக்கும் ஃபார்வர்ட் செய்யுங்கள். தொடர்ந்து இதுபோன்ற பதிவுகளை பெற நோட்டிஃபிகேஷன் பெல்லை அழுத்தி ஆதரவு தாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.